வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே விஸ்வாவசு தமிழ் வருஷம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு, ஆங்கில வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு, ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு என்கின்ற தலைப்பில் இந்த ராகு கேது பெயர்ச்சியினுடைய பன்னெண்டு ராசிகள் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ராசிக்காக சொல்லிட்டு வரோம். அதில் இரண்டாம் ராசியாக இருக்க ஒரு மேஷ ராசி சொல்லி முடித்து விட்டோம். இரண்டாம் ராசியாக இருக்கக்கூடிய ரிஷப ராசி மெய்யன்பர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியானது எப்படி இருக்கும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ரிஷபராசி மெய்யன்பர்களுக்கு ராகு ஸ்லோகம் மற்றும் கேது ஸ்லோகத்தை சொல்லிவிடுகின்றோம். அதை தினந்தோறும் தாங்கள் அனைவரும் சொல்ல வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அர்த்தகாயம் மகாவீரியம் சந்திராதித்ய விமர்தனம் சிம்ஹிக கர்ப்ப சம்பூதம் தம் ராகும் பிரணமாம்யகம். நாகத்வஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயாத். அடுத்ததாக கேது ஸ்லோகம். பலாசபுஷ்ப சங்காசம் தாரகாகிரக மஸ்தகம் ரௌத்ரம் ரௌத்ரா மகம் கோரம் தம் கேதும் பிரணமாம்யகம்.
அஸ்வத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ கேது பிரச்சோதயாத். இந்த ஸ்லோகத்தை தினந்தோறும் சொல்லிக்கொண்டு வாருங்கள். இந்த ராகு கேதுனுடைய பாதிப்பிலிருந்து அனைவரும் நிச்சயமாக தப்பித்து கொள்ளலாம். ஆகவே அனைவரும் ரிஷபராசி மெய்யன்பர்கள் ஒன்றரை வருட காலத்திற்கு இருக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி அனைவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக இந்த வீடியோ பதிவினை பார்த்து அதன் பிரகாரம் அந்த காலகட்டத்தில் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நமது சேனலில் இன்றைய பதிவானது வரவிருக்கும் விஸ்வாவசு வருஷம் தமிழ் வருஷம் சித்திரை மாதம் பதிமூணு ஒன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் இருபத்தி ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை நான்கு மணி பதினேழு நிமிடம் முதல் ராகு பகவான் மீனம் ராசியிலும் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னியா ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகிறார். இந்த ராகு கேது பகவானுடைய பெயர்ச்சி இவர் விஸ்வாவசு வருஷத்திலே பெயர்ச்சியாகி பராபவ வருஷம் ஐப்பசி மாதம், அதாவது ஆங்கில மாதம்னு பார்த்தோம்னா அக்டோபர் மாதம் வரை ஒன்றரை வருட காலத்திற்கு இந்த ராகு பகவானாகப்பட்டவர் கும்பராசியிலும் கேது பகவானாகப்பட்டவர் சிம்மராசியிலும் சஞ்சாரம் செய்வார்கள். அதாவது இந்த ராசியில் தான் இருப்பார்கள். அதனால் ஒன்றரை வருட காலத்திற்கு உண்டான ரிஷபராசி மெய்யன்பர்களுக்கு உண்டான பலன்கள் என்ன என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்க்க வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். அதாவது இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்ன அப்படின்னோன்னா, கார்த்திகை நட்சத்திரம், அதாவது கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். ரோகிணி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள். மிருகசீரிஷோ நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம்.
ஆகியவை அடங்கக்கூடியது ரிஷபராசி. இதில் கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதியார் சூரிய பகவான். அதே ரோகிணி நட்சத்திரத்துக்கு அதிபதியார் சந்திர பகவான். மிருகசீரிஷ நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு அதிபதியார் இரண்டு பாதங்களுக்கு அதிபதியார் செவ்வாய் பகவான். ஆனால் ரிஷப ராசிக்கு அதிபதியார் சுக்கிர பகவான். எப்படி பார்த்தீங்களா? முதல்ல நட்சத்திரத்துக்கெல்லாம் அதிபதி யாருன்னு சொன்னால், இப்போ அந்த ராசிக்கு அதிபதியே யாருன்னாக்க சுக்கிர பகவான். இதுவரை தங்களுக்கு பதினோராம் இடமாக இருக்கக்கூடிய லாபஸ்தானத்திலே அமர்ந்திருந்த ராகு பகவான் மற்றும் பூர்வ புண்ணியஸ்தானத்திலே அமர்ந்திருந்த கேது பகவான் ஆகிய இருவரும் விஸ்வாவசு வருஷம் தமிழ் வருஷம் சித்திரை மாதம் பதிமூணு ஒன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இன்று மாலை சரியாக நான்கு மணி பதினேழு நிமிடத்திற்கு உங்களது ராசிக்கு பத்தாம் இடமாக இருக்கக்கூடிய தொழில்ஸ்தானம் மற்றும் கர்மஸ்தானம்னு வேறு அந்த இடத்துக்கு. கும்பராசிக்கு ராகு பகவானும் அர்த்தாஷ்டமஸ்தானமாக இருக்கக்கூடிய மாத்திருஸ்தானம்னு சொல்லக்கூடியது அந்த இடம். அந்த இடத்துல கேது பகவானும் அர்த்தாஷ்டமத்தில் வந்து உட்கார போகிற அமரப் போகிறார்கள். இதனால் இந்த ஒன்றரை வருட காலத்திற்கு ரிஷபராசி மையன்பர்களுக்கு என்ன பலனானது கிடைக்கும்? இப்போ வந்து உங்களுக்கெல்லாம் லாபஸ்தானத்தில் உட்காந்துட்டு ராகுவானவர் உங்களுக்கு கடந்த ஒன்றரை வருட காலங்களாக பிரமாதமாக நல்லதை கொடுத்தார். ஆனால் அதே சமயம் அவர் வந்து நல்ல இடத்துக்கு போய் உக்காந்துட்டோம், நாங்கள் வந்து எதுவுமே சரி வர இல்லையே. காரணம் என்னன்னாக்கா, கர்ம பலனை கொடுக்கக்கூடிய பத்தாம் இடத்தில் கர்மாதிபதி யாருனாக்கா சனீஸ்வர பகவான். அவர் உட்காந்துட்டு உங்கள் கர்மத்தை வந்து பண்ணியிருந்தார். அதனால் இவருடைய ராகுனுடைய செயல்பாடுகள் அங்கே எடுபடலை. அதே சமயம் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருந்தார் கேது பகவான்.
அதனால் வந்து அவருடைய இதனால் வந்து உங்களுக்கு பலவிதமான தொல்லைகள் வந்தது. சரி, இப்போ என்ன எப்படி இருக்கும் இந்த வர வரக்கூடிய ஒன்றரை வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தாறு வரைக்கும் எப்படி இருக்கும் ஒன்றரை வருஷத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக கர்மாதிபதியாக இருக்கக்கூடிய, ஆனால் தற்போது அவர் வந்து உங்களுக்கு செல்லக்கூடிய இடமானது பத்தாம் இடத்துக்கு செல்கிறார். தொழில் ஸ்தானம், தொழில் நன்னா இருக்கணும். ஆனால் கர்மஸ்தானம்னு இருக்குது அந்த இடம், பத்தாம் இடம். அந்த இடத்துல இப்போ வந்து சனீஸ்வர பகவான் வந்து உட்காண்டிருக்கார். அவர் மாசி மாதம்தான் பெயர்ச்சியாரார் மீன ராசிக்கு. அப்போ உங்களுக்கு அந்த மா விஸ்வாவசு வருஷம் மாசி மாதம் வரைக்கும் கர்மாதிபதியோட சேர்ந்து இந்த ராகு பகவான் இருப்பதினாலே உங்களுக்கு தொழிலில் முடக்கமானது நிச்சயமாக ஏற்படும், தடங்கள் ஏற்படும். ஆனால் இந்த ராகு பகவான் தொழில் ஸ்தானத்தில் உட்கார்ந்தாருனாக்கா ரொம்ப நன்னா தான் செய்யணும், அதுதான் விதி. ஆனால் இந்த இடத்துல உட்காந்துருக்கும் போது செய்வாரான்னாக்க இந்த மாசி மாதம் வரைக்கும் செய்ய மாட்டார். அதுக்கப்புறம் மாசி மாதத்துலேருந்து பராபவ வருஷம் ஐப்பசி மாதம் வரைக்கும் கண்டிப்பாக பிரமாதமாக செய்வார், யோகமாக இருக்கும். அதே இந்த கேது பகவானாகப்பட்டவர் தற்போது உங்களது ராசியிலிருந்து ஐந்தாம் இடமாக இருக்கக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கின்றார். அன்றைய தினத்தில் அந்த இடத்தை விட்டு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமாக இருக்கக்கூடிய அர்த்தாஷ்டமஸ்தானமாக இருக்கக்கூடிய மாத்ருஸ்நானம் அந்த இடத்துக்கு கேது வரப்போகிறார். அதாவது சாஸ்திர ரீதி பிரகாரமே என்ன சொல்லிருக்கு அப்படின்னா, நாலுல வந்து ராகு உக்காந்தான்னாக்கா அவ்வளவு யோகம். ஆனால் கேது உக்காந்தான்னா அவ்வளவும் அவப்பெயர். ரிஷபராசி மெய்யன்பர்கள் புருஷர்களாக இருந்தீர்களே ஆனால் தங்களுடைய தாயாரினுடைய உடல்நிலையில் அதிக கவனத்தை செலுத்துங்கள்.
இதே பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, உத்தியோகம் செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் வந்து அந்த விஷயத்தையே செஞ்சிருக்க மாட்டேன். ஆனால் இந்த கேது பண்ணுற வேலையினால் உங்களுக்கு அவப்பெயரானது உண்டாகும். கண்டிப்பாக அவப்பெயர் உண்டாகும். உங்களுடைய அலுவலகத்தில் உங்கள் எஜமானர் என்ன சொல்கிறாரோ எல்லாத்துக்கும் சரி சரின்னு தலையாட்டிட்டு போயிட்டே இருங்கோ. எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசாதீங்க. அப்படி நம்ம பேசணுன்னாக்கா பலவிதமான செய்யாத ஒரு விஷயத்துக்கு நம்மளுக்கெல்லாம் அவப்பெயரானது வரும். அதுவும் ரிஷபராசி பெண்களுக்கு ஏகப்பட்டதான அவப்பெயர் வரும். ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்கோ. நீங்கள்லாம் நல்லவாதான். ஆனால் இந்த கேது பகவான் பண்ணக்கூடிய அந்த செயல்களினால் தங்களுக்கு அவப்பெயரானது வரும். மிக மிக கவனமாக இருங்கள். சரி, இது இப்படிதான் நடக்குமா? இந்த ரிஷபராசி மெய்யன்பர்கள் தாங்கள் ஜனனம் எடுத்த காலத்திலே உங்களது ஜாதகத்தில் ஆண்கள் ஆண்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, ரிஷபராசி மெய்யன்பர்கள் உங்களது ஜாதகத்திலே லக்னமாகப்பட்ட ஒன்றாம் இடத்திலும், லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திலும், லக்னத்திற்கு ஏழு எட்டு ஆகிய இடங்களிலும் இந்த ராகு கேது பகவான் இருப்பார்களே ஆனால் கண்டிப்பாக உடனடியாக அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். அதே உங்களுக்கு நான்காம் இடத்தில், லக்னத்திலிருந்து நான்காம் இடம், அந்த இடத்துல உங்களுக்கு கேது பகவான் இருப்பாரே ஆனால் அதுவும் தோஷம்தான். அதற்கும் நீங்கள் உடனடியாக நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். அதே சமயம் உங்களது ஜாதகத்தில் ராகு கேது ஆகிய இரு கிரகங்களுக்கும் உங்கள் ஜாதகத்தில் வந்து இப்படி ரிவர்ஸ் அப்பிரதட்சணமாக அனைத்து கிரகங்களும் அமைந்திருக்குமே ஆனால் கால சர்ப்பதோஷம்.
அதே இந்த ராகு கேது பகவான் உங்களது ஜாதகத்தில் அமர்ந்து கொண்டு கிளாக் வைஸ் டைரக்ஷன் பிரதட்சணமாக மற்ற கிரகங்கள் அனைத்தும் இவர்களுக்குள்ளேயே அடங்கியிருக்குமே ஆனால் அது சர்வகால தோஷம். ஏன்னா இந்த ராகு பகவான் கேது பகவான் இவர்கள் இருவருமே சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள். இவர்களுக்கு சொந்த வீடோ வீடோ எதுவும் கிடையாது. இந்த ராகு பகவானாகப்பட்டவர் வந்து நமக்கு வந்து மோட்சக்காரகனாக இருக்கின்றார். ஏன் நம்மளுக்கு மோட்சத்தை கொடுக்குறார் அப்படின்னா, அவர் வந்து பாற்கடலை வந்து தேவர்களும் அசுரர்களும் கடையும் பொழுது அந்த ஸ்ரீமன் நாராயணாகப்பட்டவர் தேவர்களுக்கு மட்டும் அந்த அமிர்தத்தை கொடுத்து விட்டு அசுரர்களுக்கு கொடுக்கவில்லை, அசுரர்கள் சாப்பிடவில்லை. அந்த சமயத்தில் ராகு பகவான் என்ன பண்ணுறார் அப்படின்னா, தன்னை ஒரு தேவராக மாயா உருவம் எடுத்துக்கொண்டு வந்து அமிர்தத்தை சாப்பிட்டு விடுகிறான். அது ஸ்ரீமன் நாராயணருக்கு தெரிஞ்சு விடுகிறது, இவன் அசுரனாச்சே, இவன் மாயாவி வேஷம் போட்டுண்டு வந்து இந்த அமிர்தம் சாப்பிட்டுட்டானே. அதனால் என்ன பண்ணுறான்னா, தன்னுடைய சுதர்சன சக்கரத்தை அவனது கழுத்தின் மீது எய்து சிரசை துண்டாக்கி விடுகின்றார். அந்த ராகு கேதுங்கிறது ஒரே ஒரு உருவம்தான். தலை மட்டும் இருக்கிறது வந்து ராகு, தலை இல்லாமல் உடம்பு மட்டும் இருக்கிறது கேது. இதுதான் அந்த அமிர்தத்தை அவர் வந்து சாப்பிட்ட அந்த ஒரு விஷயத்தினால அவன் அமரனானான். அவன் தேவர்களான உடனே அந்த ராகுவான் நமக்கெல்லாம் வந்து மோட்சத்தை கொடுக்கறதுக்காக மோட்சக்காரராக இருக்கான். அதே இந்த கேது பகவான் இருக்காரே, இவன் ஞானாகாரகன், நம்மளுக்கெல்லாம் ஞானத்தை கொடுக்கக்கூடியவன். எதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அந்த தோஷாதிபதியாக நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்குமே ஆனால் அந்த தோஷத்தை நாம் நிவர்த்தி பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து அவர் மோட்சத்தையும் கொடுப்பார், இவர் ஞானத்தையும் கொடுப்பார். இல்லைனாக்கா அவரோட வீரியம் அப்படியே தான் இருக்கும்.
அதே சமயம் ரிஷபராசி மெய்யன்பர்களே, உங்களது ஜாதகத்தில் இந்த ராகு பகவானாகப்பட்டவர் அவருக்கு உரிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதபிஷ நட்சத்திரம், சதய நட்சத்திரத்தில் அமர்ந்திருப்பார்களேயானால் தற்போது வரக்கூடிய இந்த சூழ்நிலைகள் சற்று உங்களுக்கு மாறும். யாபா பத்தாம் இடத்திற்கு தொழில்ஸ்தானத்திற்கு போகக்கூடியவர் அதை அபிவிருத்தி செய்து கொடுப்பார், கர்ம பலனையும் செய்து கொடுப்பார். கர்ம பலனானது உங்களுக்கு விட்டு ஒழியும். அதே கேது பகவான் அவருக்கு உரிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய இந்த மூன்று நட்சத்திரங்களில் உங்களது ஜனன காலத்திலே அவர் அமர்ந்திருப்பாரேயானால் தற்போது உங்களுக்கு வரக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சியில் கேது பகவான் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகும் அந்த உங்களது ராசிக்கு நான்காம் இடமாக இருக்கக்கூடிய மாத்ருஸ்தானம் அர்த்தாஷ்டமஸ்தானத்தில் கொடுக்கக்கூடிய தொல்லைகள் கண்டிப்பாக சற்று கம்மியாகும். ஆனால் மற்றொன்றும் இருக்கின்றது. தாங்கள் ஜனனம் எடுத்த பிறந்த உங்களது ஜாதகத்திலே இந்த ராகு கேது இந்த நிழல் கிரகங்களை தவிர சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இவர்கள் இந்த ராகுனுடைய நட்சத்திரத்திலோ அல்லது கேதுனுடைய நட்சத்திரத்திலோ அமர்ந்திருப்பார்களே ஆனால் தற்போது உங்களுக்கு வரவிருக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சியானது ஓரளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அதே சமயம் ரிஷபராசி மெய்யன்பர்கள் உங்களது ஜனன காலத்தில் உங்களது ஜாதகத்தில் இந்த ராகு பகவானும் கேது பகவானும் இவர்களுடைய நட்சத்திரங்களை விட்டு மற்ற ஏழு கிரகங்களாக இருக்கக்கூடிய நட்சத்திரங்களில் அவர்கள் அமர்ந்திருப்பார்களேயானால் கண்டிப்பாக இந்த ஒன்றரை வருட காலத்தில் தங்களுக்கு ஆரம்பத்தில் என்ன சொன்னேனோ அது கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும். மிக மிக கவனம் தேவை.
எது நடந்தாலும் சரி, இந்த ராகு கேது பெயர்ச்சி ஆக போகிறார், நீங்கள் என்ன பண்ணலாம்? ஒரு ஞாயிற்றுக்கிழமையோ எல்லா சனிக்கிழமை அன்னைக்கு கார்த்தால அன்றைக்கி சூரிய உதயம் என்னங்கிறத பார்த்துட்டு ராகு கால வேலை ஒம்பது பத்தரை அப்படின்றதா ஆறு மணி சூரிய உதயத்துக்கு அந்த நேரத்தில் சனிக்கிழமையில செய்யலாம். இல்லைனாக்கா ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி கார்த்தால செய்யலாம் நவக்கிரக ஹோமம். அதில் தனிப்பட்ட முறையில் ராகு கேதுக்கு அவரை திருப்தி பண்ணால் போகிறோம். ஒரு முறை பண்ணாலே போகிறோம், ஒன்றரை வருஷத்துக்கு அதனுடைய பலனானது உங்களுக்கு கிடைக்கும். ஏன் உங்களை வந்து இந்த நவக்கிரக ஹோம யஜ்யத்தை பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாரும் சொல்லுவா காளஹஸ்தி இருக்கு, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா பல விதமான கோவில்கள்லாம் நிறைய இருக்குது ராகு கேதுக்கு, அந்த இடத்துக்கெல்லாம் போயிட்டு வாங்கோ சரியாயிடும்னுவா. நம்ம கிரகத்தில் இருக்கிற அந்த நவ கிரகங்களை திருப்திப்படுத்தி அவ நம்மளுக்கு சகல விதமான காரியங்களையும் செய்யணும் அப்படின்னா நம்ம வீட்டில் தான் நாம் செய்யணும். அது கோவிலில் போய் பார்க்கறது அது தனிப்பட்ட விஷயம். அது கோவிலுக்கு போயிட்டு வாங்கோ, அர்ச்சனை பண்ணுங்கோ, வந்துட்டே இருங்கோ. ஆனால் நான் அந்த கோவிலில் போய் நான் போய் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறது தான் தப்பு. அப்போ வந்து கோவிலில் பண்ணேன்னா அந்த கோவிலோட சரியாக போச்சு. அப்புறம் நீங்கள் வீட்டுக்கு வந்தீங்கன்னாக்கா அந்த நவகிரகங்கள் நம்ம வீட்டில் தானே இருக்குது, அது திருப்தி அடையாது, மறுபடியும் தொல்லையை தானே கொடுக்கும். சற்று சிந்தனை பண்ண வேண்டும். நன்றாக வேதம் அறிந்த பிராமணனை கூப்பிட்டு அவரை நமது வீட்டிற்கு அழைத்து அந்த நவக்கிரகத்தை நீங்கள் செஞ்சு கொடுங்க எங்களுக்கு அப்படின்னுட்டு சொல்லி செஞ்சேன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சியில் ராகு பகவான் கேது பகவானுடைய பாதிப்பிலேருந்து நிச்சயமாக சொல்கிறேன், ஒரு அறுபது சதவீதம் வரைக்கும் நீங்கள் விலகலாம். நூறு சதவீதம் தொல்லையிலேருந்து அறுபது சதவீதம் விலகலாம். அறுபது சதவீதம் நல்லது நடக்கும். நாற்பது சதவீதம் மட்டும்தான் தொல்லை இருக்கும். வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது.
ஆகவே ரிஷபராசி மெய்யன்பர்கள் அனைவரும் இந்த ராகு கேது பெயர்ச்சி இந்த பதிவினை பார்த்து தாங்கள் அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ராகு கேது பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெற்று பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் பிரமாதமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.